வணக்கம் என் இனிய தமிழ் உள்ளங்களே, இது உங்கள் ஆர்ஜே ஆகாஷ். மீண்டும் ஒரு முறை உங்கள் காதுகளுக்கு குளிர்ச்சியூட்ட வந்திருக்கேன். இரவு மெல்ல மெல்ல கவிழ்ந்து நட்சத்திரங்கள் வானில் தங்கள் ஒளிக்கோலங்களை போடத் தொடங்கிய இந்த அற்புதமான வேளையில ஒரு சின்னஞ்சிறு கதை சொல்லி உங்க மனசுக்குள்ள ஒரு புன்னகையை வரவழைக்கலாம்னு ஒரு ஆசை. கேக்குறீங்களா? ஊர் திரும்பிய வண்ணத்துப் பூச்சி. ஒரு அழகிய கிராமம். சுற்றிலும் பச்சை பசேலென்ற வயல்வெளிகள், சின்னஞ்சிறிய வீடுகள், கூடவே ஒரு குட்டி ஆறு சலசலன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கிராமத்துல ஒரு நாள் ஒரு வண்ணத்துப் பூச்சி பிறந்துச்சாம். சின்னஞ்சிறு சிறகுகள் பல வண்ணங்கள்ல பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த வண்ணத்துப் பூச்சிக்கு ஒரே ஆசை, நான் இந்த கிராமத்தை விட்டுட்டு உலகத்தை சுத்தி பார்க்கணும், பெரிய நகரங்கள் எப்படி இருக்கும், நிறைய மனுஷங்களை பார்க்கணும், நிறைய பூக்களை பார்க்கணும். இப்படி தினம் தினம் யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த வண்ணத்து பூச்சி துணிஞ்சு போயிடுச்சு. ரொம்ப தூரம் பறந்துச்சு பறந்துச்சு. மலைகள், காடுகள், பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கிற நகரங்கள் எல்லாம் பார்த்துச்சு. அங்க இருந்த பூக்கள் அழகா இருந்துச்சு. ஆனா கிராமத்து பூக்கள்ல இருந்த ஒரு மண் வாசனை அங்க இல்ல. அங்கிருந்த மனுஷங்க வேக வேகமா போய்க்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் பேசக்கூட அவங்களுக்கு நேரம் இல்ல. முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்த வண்ணத்து பூச்சிக்கு போக போக ஒரு சின்ன வருத்தம் வர ஆரம்பிச்சுச்சு. என்னடா இது, இவ்வளவு பெரிய உலகம், ஆனா இங்க யாருமே சிரிச்சு பேச மாட்றாங்களே, யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்க மாட்றாங்களே அப்படின்னு யோசிச்சுது. தினமும் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. இரவு நேரத்துல வானத்துல நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது கிராமத்துல இருக்கிற அந்த பெரிய வேப்ப மரமும் பக்கத்துல இருக்கிற குளமும் அங்க இருக்கிற அதோட நண்பர்களும் ஞாபகம் வந்துச்சு. ஆஹா, நம்ம கிராமம் எவ்வளவு அழகு! அங்க ஒரு சின்ன பூ பறிச்சாலும் பத்துக்கு பத்து பேர் வந்து சிரிச்சு பேசுவாங்க. மழை வந்தா ஒரே குடையில ரெண்டு மூணு பேர் ஒதுங்கி நிப்பாங்க. ஒருத்தருக்கு கஷ்டம்னா நாலு பேர் ஓடி வந்து உதவி செய்வாங்க. நான் ஏன் அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்தேன் அப்படின்னு நினைச்சுச்சு. உடனே என்ன பண்ணுச்சு தெரியுமா? திரும்பி பறக்க ஆரம்பிச்சுச்சு. அதே வேகத்தோட, அதே ஆசையோட. ஆனா இப்போ அதோட ஆசை உலகம் சுத்துறது இல்ல, அதோட கிராமத்துக்கு திரும்புறது தான். பல நாட்கள், பல இரவுகள் பறந்து கடைசியா தன்னோட கிராமத்தை அடைந்துச்சு. கிராமத்துக்குள்ள வந்ததும் அதே வேப்பமரம், அதே குளம், அதே பூக்கள். அதோட நண்பர்கள் எல்லாரும் அதை வரவேற்றாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த வண்ணத்து பூச்சிக்கு தூக்கமே வரலையாம். ஏன்னா உலகத்துல சுத்தி வந்த அனுபவத்தை தன்னோட கிராமத்து நண்பர்கள் கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சாம். என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருந்ததா? இந்த சின்னஞ்சிறு வண்ணத்து பூச்சி மாதிரி நாமளும் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை தேடி ஓடுறோம். ஆனா சில சமயம் நமக்கு தேவையான சந்தோஷமும் நிம்மதியும் அன்பும் நம்ம பக்கத்திலேயே, நம்மள சுத்தியே இருக்கும். அதை நாம தான் கண்டுபிடிக்கணும் இல்லையா? சரி, இப்போதைக்கு நான் விடைபெற வேண்டிய நேரம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்கள் கனவுகள் எல்லாம் வண்ணமயமாகட்டும். இது உங்கள் ஆர்ஜே ஆகாஷ். கேட்டதுக்கு நன்றி.